தமிழ் வணக்கம். பாருங்க, இப்போ உள்ள பொண்ணுங்களுக்கு, காலேஜ் பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு மருந்து சொல்லுவோமே. முகத்தில் நிறையா பிள்ளைகளுக்கு பரு இருக்கும், உடம்பு ரொம்ப சூடு அதிகமாக இருக்கும். அப்படி உள்ள அப்படி இருக்கிறதுல என்ன செய்யலான்னா, வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, வெந்தயமும் பசலை கீரை, எந்த பசலி கிடச்சாலும் பரவாயில்ல, கொடி பசலி, குத்து பசலி, சிவப்பு பசலி, வெள்ளை பசலி, கொடி பசலி, அப்படி கீ வெள்ளை பசலியில் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. எந்த பசலி கிடச்சாலும் சரி, அந்த பசலிக்கீரையை இந்த வெந்தயத்தோடு சேர்த்து வச்சு அரைச்சி முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிடணும். பண்ணிவிட்டு தலைக்கு தேய்ச்சி அதை குளிச்சிட்டோம்னு வைங்களேன், உடம்புல உள்ள சூடும் போயிடும். இந்த இந்த முகத்தில் உள்ள உள்ள பரு வந்து மறையும். ரெண்டாவது அது மறை மறையும் போது வந்து நமக்கு வந்து அந்த பசலையை தேய்ச்சிக்கிட்டே வரணும். பசலையும் வெந்தயமும் நைட்டு ஊ இப்போ வெந்தயத்தை நைட்டு ஊற வச்சு பசலைக்கீரை பறிச்சுட்டு வந்து ரெண்டையும் ஒன்றா மிக்சியில் போட்டு அடித்து மொ வீட்டில் நான் முகத்தை தேய்ச்சி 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 குளிச்சுட்டு வச்சுக்கன்னா அந்த முகப்பருவு குறைஞ்சிரும். முகத்தில் உள்ள பருவு காணாமல் படிப்படியாக காணாமல் போயிடும். அந்த முகம் குளிர்ச்சி கிடைக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சி கிடைக்கும், முடி நல்லா வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பசலைக்கீரைக்கும் இந்த வெந்தயத்துக்கும் அவ்வளோ பவர் இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ உள்ள பொண்ணுங்களுக்கெல்லாம் நிறையா பொண்ணுங்க முகம் பரு வந்து ரொம்ப முகத்தை மாற்றிடுது. அந்த அதை ப அந்த இது இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அது குறைய வாய்ப்பு இருக்குது. உசுலம் இலை இருக்குது பார்த்தீங்களா, உசுலம் இலை, உசுல இலைன்னு உசுல மரத்தில் உசுல இலை இருக்கும். அந்த உசுல மரத்து இலையை தலைக்கு தேய்ச்சி அந்த உசுலம் இலையில கொஞ்சம் போட்டு மோர் போட்டு அதை நல்லா அந்த உசுலம் பொடியை இப்போ கடையிலலாம் கிடைக்கிது, உசுலம் பொடி கிடைக்கிது. அதை வெறும் உசுலம் பொடி மட்டும் தலைக்கு போட்டு தேய்ச்சிட்டு அதை தேய்ச்சி குளிச்சுக்கிடலாம். அந்த பொடியை கொஞ்சம் பொடியை மோரில் போட்டு கெட்டி தயிராக வச்சுக்கணும். அந்த தயிரில் போட்டு அந்த பொடியை கலக்கி அப்படியே முகத்தில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. அந்த தயிரோட பவரும் இந்த உசுல இலையோட குளிர்ச்சி அந்த முகத்தில் உள்ள பருவை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதையும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செம்பருத்தி இலை இருக்குது பார்த்தீங்களா, செம்பருத்தி இலையை என்ன செய்கிறீங்கன்னா வேறு ஒன்றுமே போட வேண்டாம், அப்படியே அரைச்சி செம்பருத்தி இலையை அப்படியே பறித்து போட்டு கழுவிட்டு அப்படியே அரைச்சி நல்லா முகத்தில் வேறு வெந்தயமெல்லாம் சேர்க்க வேண்டாம். அந்த இலையை அப்படியே அரைச்சிட்டு அந்த செம்பருத்தி இலையை நல்லா முகத்துலேயும் தேய்ச்சிட்டு தலைக்கு தேய்ச்சி குளிச்சிருங்க. முகத்தில் தேய்ச்சி கொஞ்சம் நேரம் வச்சுருந்து தலைக்கும் தேய்ச்சி அந்த செம்பருத்தி இலையை தலை அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளிச்சிருங்க. அந்த தலை பஞ்சு மாதிரி பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்கும். நல்லா பொழு பொழுன்னு ச நம்ம நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்கணுன்ட்டு அவசியமே இல்லை. உடம்புல உள்ள குளிர்ச்சி, உள்ள சூடு எல்லாத்தையும் வெளில கொண்டு வந்துடும் செம்பருத்தியோட பவரு. அருமையான வைத்தியம், ரொம்ப சிம்பிளான வைத்தியம் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஆவரம் இலை கிடைக்குதுங்க பார்த்தீங்களா, ஆவரம் இலை, ஆவரம் பூ, ஆவரம் இலை கிடச்சிச்சின்னா அந்த அப்படி விற்கிது கடையில், மருந்து கடையில் ஆவரம் பொடி, ஆவரம் பூ பூ இலை கிடைக்கிது, இலையோட பொ பொடி பவுட்ரு கிடைக்கிது. அந்த பவுடரை வாங்கிட்டு வந்து அந்த ஆவரம் பூ அந்த இலைய பச்சை இலையாக கிடச்சிச்சின்னா அந்த இலையை அரைச்சி வேறு ஒன்றுமே போட வேண்டாம். அந்த இலையை மட்டும் மிக்சியில் போட்டு அடித்து அப்படியே தலையில் தேய்ச்சிட்டு அந்த இலையை அப்படியே முகத்துலேயும் தேய்ச்சி கொஞ்சம் நேரம் முகத்தில் வச்சுருந்துட்டு குளிச்சிட்டிங்கன்னா அந்த முகத்தில் உள்ள பருவு அப்படியே ரொம்ப சீக்கிரத்தில் மறைஞ்சிரும். அந்த இலையை போட்டு குளிச்சிங்கன்னா அவ்வளோ தலை வந்து இந்த ஷாம்பு போட்டு குளிக்கணுங்கிற அவசியமே இல்லை. அவ்வளோ அருமையாக இருக்கும். முடி பஞ்சு மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்கு முக்கியமாக உள்ள வைத்தியங்கள் நிறையா சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு கோவை பழம் கிடைக்கும். செடி கொடியெல்லாம் கோவை பழம் சீசனில் படர்ந்து கிடக்கும். அந்த இடத்துல அந்த பழங்களை பிச்சு பிச்சு சாப்பிட்டாங்கன்னா ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ரத்த அழுத்தம் குறையும். அதை தொடர்ந்து அந்த பழங்கள் சாப்பிட்லாம். நிறையா இடத்துல கோவை கொடி படர்ந்து கிடக்கும், அதில் உள்ள பழத்தை சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. கிராமத்து மக்களுக்கு என்ன செய்யணும்னா இருமல் எந்த நிமிஷம் இருமல் சளின்னு வந்துக்கிட்டு இருக்கும். வயக்காட்டுக்கு போனால் கூட சளி இருமல் வந்துகிட்ருக்கும். வயக்காடு துளசியும் இருக்குது, கருந்துளசியும் இருக்குது, நான் நான் இந்த வெள்ளை துளசி நாட்டு துளசியும் இருக்குது. இப்படி துளசி நிறையா கிடைக்குது. அந்த துளசியை பறிச்சுட்டு வந்து அதை வந்து அந்த வெறும் துளசியாகவே மென்று சாப்பிட்லாம். இல்லையா அந்த வெறும் துளசியை பறிச்சுட்டு வந்து ரசம் வச்சு அந்த ரசம் போட்டு நிறையா சாப்பிட்லாம். அந்த துளசி சாறை எடுத்து வேக போட்டு க கஷாயமாக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வரக்காப்பியில் போட்டு வ டீயாக போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது மாதிரி இந்த மழை சீசனில் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. மூணு வகை துளசியும் இருக்குது. வெள்ளை துளசி இருக்குது, கருந்துளசி இருக்குது, வயக்காட்டில் வரப்பு துளசி இருக்குது. அது மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. சுகர் இப்போ நிறையா பேருக்கு சின்னவங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது. அதுக்கு என்ன செய்றீங்கன்னா இந்த காலையில் வெறும் வயிற்றுல என்ன செய்யணும், சிறிய நங்கை பெரிய நங்கைன்னு இருக்குது. ரெண்டு இலையுமே சாப்பிட்லாம். சிறிய நங்கையும் சாப்பிட்லாம், பெரிய நங்கையும் சாப்பிட்லாம். அந்த பெரிய நங்கைங்கிற இலை வந்து நல்ல கசப்பு கிடைக்கும். அந்த க அந்த இலையில டெய்லி காலையில் ஒரு ஒரு இலை வெறும் வயிற்றுல வச்சு வாயில் வைக்க முடியாது, அவ்வளோ கசப்பு இருக்கும். அது வெறும் வயிற்றுல ஒரு ஒரு இலை சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும். ரொம்ப சாப்பிடாதீங்க. ரொம்ப சாப்பிட்டா கிட்னியை பாதிக்கும். கசப்பு பவர் அதிகம் பெரிய நங்கையில். அதனால் ரொம்ப சாப்பிடாம ஒரு இலை சின்ன இலையில ஒரு இலை மிளகாய் இலை மாதிரிக்கு இருக்கும் அந்த இலை. அதில் ஒரு இலை நீங்கள் கிள்ளி காலையில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த சுகரை கொ குறைக்கிறதுக்குள்ள வாய்ப்பு அதில் இருக்குது. அந்த பவர் அதில் இருக்குது. சுகரை கண்டிப்பாக குறைக்கக்கூடிய பவர் இருக்குது. ஸோ அந்த பெரிய நங்கையில் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடலாம். சிறிய நங்கையிலையும் சாப்பிட்லாம். சிறிய நங்கையில் ரொம்ப கசப்பு இருக்காது, பெரிய நங்கையில் கசப்பு அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இந்த மருந்து முக்கியமாக உள்ள மருந்துகள் சொல்லியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. தமிழ் வணக்கம்.